ஹாய், வணக்கம். இன்னைக்கு நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி வந்து Chennai ஒய்எம்சிஏ நடந்துட்டு இருக்கு.
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் சங்கத்தினோட பப்பாசி என்று சொல்லப்படுகிற அமைப்பின் மூலமாக நடத்தப்படுகிற ஒரு மாபெரும் கண்காட்சி நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சி கோலாகலமாக இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதில் கோடிக்கணக்கான ஒரு நூல்கள், லட்சக்கணக்கான தலைப்புகள், லட்சக்கணக்கான வாசகர்கள் திரளக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக இந்த சென்னை புத்தக கண்காட்சி திகழ்கிறது. இந்த சென்னை புத்தக கண்காட்சியிலே நாங்கள் பங்கேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு பதிப்பாளர் என்ற முறையில் பாலாறு பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகம் வந்து புதுசாக தொடங்கி ஒரு ஆண்டிலேயே, முதல் ஆண்டிலேயே நாங்கள் அரங்கை அமைத்திருக்கிறோம். குறிப்பாக பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், வாசகர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், முதலாவது நுழைவாயிலேயே இருபத்தாறாயிரம் எண் கொண்ட ஒரு அரங்கை நாங்கள் அமைத்திருக்கிறோம். இந்த அரங்கின் மூலமாக கலை, இலக்கிய, வரலாற்று நூல்களை வாசகர்களுக்கு வழங்குவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாசகர்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்கு குடும்பத்தோடு வந்திருந்து, குழந்தைகளோட குறிப்பாக குடும்பத்தோடு வந்திருந்து எல்லா புத்தகங்களையும் வாங்கி இந்த புத்தக கடலிலே நீங்களும் திளைத்து இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உங்களை எல்லோரையும் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பாலாறு பப்ளிகேஷன் என்பது Chennai தேனாம்பேட்டை இயங்கி வருகிறது. இதில் நான் சரவண பாரதியாக நான் மட்டும் இல்லாமல் அக்னி பாரதி, என்னுடைய தம்பி அக்னி பாரதி மற்றும் நான் பார்த்தசாரதி பார்த்தசாரதி மற்றும் சுவாசம் பணிபுரிந்து தற்போது எழுத்தாளராக இருக்கக்கூடிய வினவு ஆகாசமுத்து ஆகிய பல நண்பர்கள் இதில் இணைந்து வெற்றிகரமாக இந்த ஒரு குழுவாக இணைந்து இந்த பாலாறு பதிப்பகத்தை நாங்கள் நடத்தி வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம். இ ஆர்ட் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை நாங்கள் இன்பாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கலை இலக்கியம் என்பது மனிதனுடைய வாழ்வை வளப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அது புத்தகமாக இருந்தாலும் சரி, கலை இலக்கிய வடிவங்கள் பல வடிவங்களாக நாடகம் இருந்தாலும் சரி, கூத்தாக இருந்தாலும் சரி, அந்த வகையிலே பார்க்க போனால் இந்த இ ஆர்ட் சேனல் வந்து நாடகத்துக்காக பல வேலைகளை, பல நன்மைகளை செய்து வருகிறது. அந்த வகையில் இந்த இந்த சேனலில் வந்து இந்த அரங்கை ஒளிபரப்பதற்காக பாலாறு பதிப்பகத்தின் சார்பில் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.